என் செல்ல குழந்தையே, இன்று இரவுக்குள் எப்படியாயினும் இந்த வராகி என்னை கண்டால் உடனே நீ தொட்டுவிட வேண்டும். ஏனென்றால் நாளைய பௌர்ணமி விடியலில் உனக்கான இரட்டிப்பு நற்செய்தி உன்னை தேடி வரப்போகின்றது. அது எங்கே, எப்படி, யாரால் வரப்போகின்றது என்பதனை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இப்பொழுது உனக்கு வந்திருக்கின்றது. என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற எத்தனை எத்தனையோ பிரச்சனைகள் உன்னை வாட்டி வதைக்கும் பொழுதெல்லாம் அம்மா சில நல்ல நாட்களில் உனக்கான நல்ல செய்தியினை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கின்றேன். அப்படி நான் சேர்க்க வருகின்ற இந்த விஷயங்கள்தான் உன்னை வாழ்க்கையில் எப்பொழுதுமே நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்பதனை என் பிள்ளை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் உனக்கு ஏற்பட்டது போல ஒரு கஷ்டம் வேறு யாருக்கும் ஏற்பட்டது கிடையாது. உனக்கு ஏற்பட்டது போல மனவலி வேறு யாருக்கும் ஏற்பட்டது கிடையாது. உனக்கு ஏற்பட்டது போல உடலில் இருந்த கஷ்டங்கள் எல்லாம் வேறு யாருக்கும் ஏற்பட்டதில்லை. இப்படி இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயமுமே மற்றவர்களுக்கு இல்லாதது உனக்கு அதிகமாகவே இருந்திருக்கின்றது. அப்படி என்றால் என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் நீ என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றாய் என்று சற்று சிந்தித்து பார். உனக்கிருக்கின்ற கஷ்டங்கள் எல்லாம் அதிகமாகும் பொழுது இந்த வராகி நான் உன் முன்னால் தோன்றி உனக்கு நல்லது செய்யாவிட்டால் வேறு யாராலும் உனக்கு எந்த ஒரு நல்லதையும் செய்துவிட முடியாது. அதனால்தான் இந்த தாயானவள் நாளைய பௌர்ணமி விடியலில் உனக்கான வெற்றி செய்தியினை இரட்டிப்பு நற்செய்தியாக கொண்டு தரப்போகிறேன் என்கின்ற வாக்குறுதியினை இப்பொழுது கொடுத்திருக்கின்றேன். அம்மாவின் மீது உனக்கிருக்கின்ற நம்பிக்கை நிச்சயமாக உன்னை இந்த வாழ்க்கையில் இருந்து காப்பாற்றும். இந்த தாயின் மீது நீ வைத்திருக்கின்ற அன்பு நிச்சயமாக உனக்கான நல்ல சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுக்கும். எந்த நேரத்திலும் நான் உன்னை கைவிட நினைத்ததும் இல்லை. எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை விட்டு ஒதுங்கி விடுவதும் இல்லை என்பதனை புரிந்து கொண்டு வராகியின் மீது கொண்ட அன்பு என்றென்றும் உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். இந்த தாயானவள் ஒரு அடி கூட உன்னை விட்டு நகர்ந்து சென்றது கிடையாது. என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் என்ன தேவைப்படுகின்றது, என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் கொடுக்க நினைக்கின்றது என்பதனை நன்றாக உணர்ந்து கொண்ட இந்த வராகிதான் இன்று உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் புரிந்து அதற்கேற்றது போல உன்னை வாழ வைக்க துடித்து கொண்டிருக்கின்றேன் என்பதனை நீ மறக்காதே. என் பிள்ளையே, சந்தோஷங்களை வாழ்க்கையில் அதிகமாக பெற வேண்டும் என்று நினைத்தால் அதற்கு இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற அத்தனை மனநிறைவான விஷயங்களையும் நீ தெளிவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். சுற்றி என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்று தெரியாமல் இந்த வாழ்க்கையை நீ தேவையில்லாததாக மாற்றிவிடக்கூடாது.
சுற்றி என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, அதுதான் உன் வாழ்க்கை என்று நீ உனக்கானதாக மாற்றிக்கொள்ள வேண்டும். எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு சோதனைகள் வந்து விட்டதே என்று எண்ணி வேதனைப்பட்ட காலங்கள் எல்லாம் முதலில் உன்னை விட்டு நீங்கிச் செல்லட்டும். என் தங்கமே, உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் என்னவென்று எனக்கு நன்றாக தெரியும். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற உண்மை என்னவென்று ஒரு தாயாக என்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். அப்படி இருக்கும் பொழுது நீ எதிர்பார்க்கின்ற நல்ல விஷயங்களையும் உன் வாழ்க்கையில் கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பல்லவா? அதை நிச்சயமாக நான் உன் வாழ்க்கையில் இருந்து உனக்கு சரி செய்து கொடுக்கின்றேன். நீ கேட்டதையெல்லாம் நான் உனக்கு நிச்சயமாக நல்லபடியாக மாற்றி தருகின்றேன். யாருக்காகவும் இந்த வாழ்க்கையை நீ விட்டு கொடுக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. யார் நினைத்தாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த கஷ்டங்களும் கொடுத்துவிட முடியும் என்பது சாத்தியமில்லை. நான் இருக்கும் பொழுது உனக்கு இந்த கவலைகள் எப்பொழுதுமே தேவையில்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் உனக்கு சோதனைகள் வந்துவிட்டதே என்று நினைத்து வருந்தாதே. நான் இருக்கும் பொழுது அது உனக்கு நிரந்தரமானது அல்ல. எல்லாம் மாறும் பொழுது வாழ்க்கையில் இந்த சூழ்நிலைகளும் நிச்சயமாக உனக்கு மாறும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். ஏற்ற தாழ்வுகள் நிறைந்த உலகத்தில் உன்னை ஒதுக்கி வைக்கிறார்களே என்று எண்ணி வருந்தாமல் உன் வாழ்க்கையிலும் உனக்கு நல்லது நிச்சயமாக நடக்கும் என்று சொல்லி என் பிள்ளை நீ பெருமைப்பட்டு கொண்டிரு. உன் மீது உனக்கு நம்பிக்கை இருக்க வேண்டும். உன்னை நினைத்து நீ பெருமைப்பட்டு கொள்ள வேண்டும். மாறாக வேறு யார் என்ன நினைத்தாலும் அதை உன் வாழ்க்கையில் நிச்சயமாக செய்துவிட முடியாது என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொண்டாலே போதும். எல்லா சூழ்நிலையிலும் இருந்து இந்த வாழ்க்கையை நான் காப்பாற்றி கொடுக்கின்றேன். எந்த நேரத்திலும் உனக்கு என்ன தேவையோ அதை தருவதற்கு இந்த வராகி நான் தயாராக இருக்கின்றேன் என்பதனை புரிந்து கொண்டு அம்மா தர நினைக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷத்தையும் என் பிள்ளை நீ சரியாக பெற்றுக்கொண்டு இந்த தாயின் அன்போடும் அரவணைப்போடும் எப்பொழுதும் இந்த பாதுகாப்பு வளையத்திற்குள் நீ சந்தோஷமாக இருந்து கொண்டிரு. நான் ஒரு நாளும் உன்னை என் கைகளிலிருந்து விட்டுவிட மாட்டேன். என் பிள்ளைக்கு என்ன தர வேண்டும் என்று நான் நினைக்கின்றேனோ அதை சர்வ நிச்சயமாக நான் உனக்கு தந்தே தீருவேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அம்மாவினுடைய அன்பு நிச்சயமாக உனக்கு முழுமையாக கிடைக்கத்தான் போகின்றது. இந்த தாயானவள் ஒரு நாளும் உன் வாழ்க்கையில் உனக்கு கெட்டதை நடத்திவிட மாட்டேன். கெட்டது நடத்த நினைப்பவர்களை ஒரு நாளும் நான் விட்டு வைக்கவும் மாட்டேன். யார் நினைத்தாலும் சரி, என்ன நினைத்தாலும் சரி, உனக்கு அந்த சந்தோஷம் முழுமையாக கிடைக்க வேண்டும் என்பதில் நான் மிகுந்த கவனத்தோடு இருந்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, நாளைய விடியலானது பௌர்ணமியினுடைய விடியல்.
பௌர்ணமி நிலவு எப்படி பிரகாசமாக இருக்கின்றதோ அதுபோல உன் வாழ்க்கை எல்லா சூழ்நிலைகளையும் நான் பிரகாசமாக்கி உனக்கு கொடுக்கின்றேன். நல்ல நேரத்தில் என் பிள்ளைக்கு நல்ல சூழ்நிலையை நான் உருவாக்கி தருகின்றேன். உனக்கான சந்தோஷங்களை எல்லாம் மீட்டு உன் கைகளில் நான் நிரந்தரமாக ஒப்படைக்கின்றேன். என் பிள்ளை, நீ மனதிற்குள் கொண்ட வேதனைகள் அனைத்தும் உன்னை விட்டு நீங்க வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. பௌர்ணமி விடியலில் நீ வணங்குகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன் குல தெய்வத்தின் மீது கொண்டிருக்கின்ற உன்னுடைய நம்பிக்கையும் நிச்சயமாக உன்னை வாழ வைக்கும் என்பதனை மறந்து விடாதே. யாருக்கும் கிடைத்திடாத அரிய விஷயங்கள் எல்லாம் என் பிள்ளை உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். யாராலும் நடத்திவிட முடியாத பல சூழ்நிலைகள் எல்லாம் உன்னால் நிச்சயமாக நடத்தி கொடுக்க முடியும். உனக்கு மட்டுமே வந்த கஷ்டங்கள், உன்னால் மட்டுமே இத்தனை வேதனையில் இருந்து தாங்கிக் கொண்டு நீ முடியாமல் கஷ்டப்பட்ட விஷயங்கள் என்று எல்லாமும் உனக்கு நல்ல நிலையை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நாளைய விடியலில் உனக்கு வரக்கூடிய இரட்டிப்பு நற்செய்தியானது உன் வாழ்க்கையில் நீ இத்தனை காலமும் எதிர்பாராத பல நல்ல விஷயங்களை ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பதாக இருக்கும். என் பிள்ளைக்கு மனதில் ஏற்பட்டிருக்கின்ற அத்தனை எண்ணங்களும் இனிமேல் நல்லபடியாக மாறும். என் தங்கமே, நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வரத் தொடங்கும். எதற்காக இத்தனை காலம் கஷ்டப்பட்டாயோ, எந்த ஒரு விஷயத்தை அடைய வேண்டும் என்று ஆசை கொண்டாயோ, அதை உன் வசமாக்கி தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ எதிர்பார்த்த இரட்டிப்பு நற்செய்தியானது ஒன்று உன்னுடைய சொந்த வாழ்க்கை சம்பந்தமாக, இன்னொன்று உன்னுடைய தொழில் சம்பந்தமாக. இரண்டிலும் இருந்து உனக்கான நல்ல செய்திகள் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது என்பதனை என் குழந்தை நீ தெளிவாக புரிந்து கொள்வாய். எல்லா மாற்றங்களும் எல்லா திருப்பங்களும் உன்னை வாழ்க்கையின் நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்பதனை புரிந்து கொண்டு இனி வரவிருக்கின்ற ஒவ்வொரு நாளையும் உனக்கான சந்தோஷமான நாளாக என் பிள்ளை நீ உணர்ந்து கொண்டால் போதும். அம்மாவின் அன்பினை பெற்ற உனக்கு வாழ்க்கையில் ஒரு நாளும் தோல்வி என்ற ஒன்றே கிடையாது. வராகி தருகின்ற அத்தனை சந்தோஷங்களும் உன் வாழ்க்கையில் முழுமையாக இருப்பதைக் கண்டு நீ மனமகிழ்ச்சி அடைய வேண்டும். யாருக்கும் எந்த நேரத்திலும் உன்னால் எந்த ஒரு கஷ்டங்களும் வந்துவிட முடியாதபடி நீ மனநிறைவோடு வாழ பழகு. உன்னை பார்த்து மற்றவர்கள் இப்படி வாழ வேண்டும் என்று நினைக்க வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் வாழ்ந்தால் இவரைப் போல வாழக்கூடாது என்று சொல்லிவிடக்கூடாது. வாழ்க்கைக்கு உதாரணமாக வாழ்ந்து காட்டு. ஒரு நாளும் உன்னை பார்த்து யாரும் இப்படி செய்யக்கூடாது என்று நினைக்கின்ற அளவிற்கு நீ வாழ்ந்து விடாதே. என் தங்கமே, இனியும் உன் வாழ்க்கையில் கஷ்டங்கள் இல்லை என்று உணர்ந்து இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் இருக்கிறாள் என்பதனை தெரிந்து பௌர்ணமி விடியலில் என்னை மனதார அழைத்து உனக்கான வெற்றியை நீ பெற்றுக்கொள்.
என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.